ஏழாவது கட்ட தேர்தல் இன்றைக்கு நிறைவடைகிறது என்பது மோடிக்கும் தெரியும். அவர் இந்த தேர்தலில் அவர் மேற்கொண்ட பிரச்சார முறைகள் குறித்து கடுமையான விமர்சனங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்த பொழுது ஒரு மாதிரி பிரச்சாரம் செய்தார். பிறகு வட மாநிலங்களுக்கு சென்ற பொழுது இந்து முஸ்லீம் என வேறுபடுத்தினார். அப்புறம் வடக்கு தெற்கு என்று சொன்னார். பிறகு குழந்தை ராமர் குடிசையில் இருந்தார், அதை நாங்கள் கொண்டு வந்து கோபுரத்தில் வைத்திருக்கிறோம் என்று சொன்னார். இவை எவையும் பயன்பெறாத நிலையில் தானே கடவுள் என்று சொல்லி கொண்டார். பிறகு அந்த இதுவும் பிரச்சாரமும் போதவில்லை என்கிற காரணத்தினால் நான் தியானம் மேற்கொள்கிறேன் என்று குமரிமுனையில் விவேகானந்தர் பாறையிலே அமர்ந்து தியானம் செய்கிறார். தியானம் வந்து மிக அமைதியாக நடைபெற வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. ஆனால் இவர் அங்கிருந்து வந்ததிலிருந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் அவர் ஒவ்வொரு கோயிலாக போய் சாமி கும்பிடுறது, தீபார்த்தனை காட்டுவது, காவி உடையை தரிசித்து அமர்ந்திருப்பது, உத்தராட்ச கொட்டைகளை உருட்டுவது என்று ஒவ்வொன்றையும் பத்திரிகையாளர்கள் மூலம் படம் பிடித்து அனைத்தும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதிலிருந்தே தெரிந்து கொண்டால் அந்த தியானம் என்பது எவ்வளவு போலித்தனமானது மக்களை ஏமாற்றுவதற்கு. ஏன்னா இன்றைக்கி தான் வாரணாசிலையும் எலெக்ஷன் நடக்குது, டெல்லியில் மற்ற மாநிலங்களெல்லாம் எலெக்ஷன் நடக்குது. அதுக்கு இது பயன்படும் என்கிற நப்பாசையோடு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பத்திரிகையாளர்கள் வாயிலாக, ஊடக நண்பர்கள் வாயிலாக பிரதமரை நான் கேட்க விரும்புவது, அவர் எத்தனை கிலோமீட்டர் பயணம் செய்தார், எத்தனை பொதுக்கூட்டங்களில் பேசினார் என்பதையெல்லாம் ஒரு மிகப்பெரிய சாதனையாக ஊடகங்களெல்லாம் வெளியிட்டிருக்கிறது. அது அனைத்தும் உண்மைதான். ஆனால் இவ்வளவு தூரம் பிரச்சாரம் மேற்கொண்டவர் கடந்த பத்தாண்டு காலத்தில் என்னுடைய அரசு என்ன சாதனை செய்தது என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை, ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு நடைபெற்றதில் கொடுத்த வாக்குறுதிகள் அல்லது பத்தொம்போதில் கொடுத்த வாக்குறுதிகள் எவைகளையெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறேன் என்பது குறித்தும் எந்த பிரச்சார கூட்டத்திலும் அவர் பேசவில்லை. அதற்கு மாறாக மக்களை கவனத்தை திசை திருப்பக்கூடிய வகையில் மத ரீதியான பிரச்சனைகள், ஜாதிய ரீதியான பிரச்சனைகள், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்வார்கள், பெண்களின் தாலியை கூட பறித்து விடுவார்கள், அவ்வாறு பறிக்கப்படுவது அதிக குழந்தை பெற்றவர்களுக்கு வழங்கப்படும் என்பன போன்ற இதுவரையில் நம்முடைய நாட்டினுடைய வரலாற்றில் சரித்திரத்தில் எந்த ஒரு பிரதமரும் இவ்வளவு கீழ்த்தரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டதில்லை. இவ்வளவு வெறித்தனத்திற்கு என்ன காரணம் என்று சொன்னால், தோற்று போகிறோம், நிச்சயமாக தோற்போம் என்பது உறுதியாகிவிட்ட நிலையில் இப்படியான ஒரு தவறான மிக அருவருக்கத்தக்க கீழ்த்தரமான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்.
இந்த பிரச்சாரத்தின் மூலமாக மக்கள் ஏமாந்து விட மாட்டார்கள் நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. புதிய ஆட்சி நான்காம் தேதிக்கு பிறகு புதிய ஆட்சி அமையும்.
எக்ஸிட் போலிங்ல வந்து பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லி கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல வந்து முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல இடங்கள் வந்து பிஜேபி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ? ஆ? மோடி சொன்னதாக அவங்க சொல்கிறாங்க கருத்து கணிப்பில். அவங்க கருத்து கணிப்பு சொல்லலை. நானூறில் அவர் சொன்னார், அதுலேயே ஒரு ஐம்பது குறைஞ்சிருச்சாப்போ. அவர் முந்நூற்றி எழுபதுனாரு, அப்புறம் பிறகு நானூறுன்னாரு. அதனால் அவ ஏன்னா அவ விருப்பத்தை, மோடியினுடைய விருப்பத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். நாலாம் தேதி வாக்கு எண்ணி முடிஞ்ச பிறகு தானே உண்மை என்னன்னு தெரியும். அது வரையும் நான் பொறுத்து இருக்கலாம், ஒன்றும் அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இந்தியா கூட்டணியில் தமிழக முதல்வர் கலந்துக்கலையா இந்தியா கூட்டணியில கூட்டத்தில்?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கட்சியினுடைய பொருளாளர் டி ஆர் பாலுபி பங்கேற்கிறார். கட்சியின் சார்பாக பின்னணியில் பங்கேற்கிறார்கள். புறக்கணிச்சாதான் இது பிரச்சனை. ரெண்டாவது, இன்றைக்கு பல மாநிலங்களில் வாக்கு பதிவு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் சில தலைவர்கள் போக முடியாத ஒரு யதார்த்தமான சூழ்நிலை. அதனால் அது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல.